ஏ புரணி மாதிரி 2 ரூபாய்க்கு இப்படி வாங்கியாரியா?
யோ சும்மா இரியா.
சும்மா இல்லைண்டா முட்டி கீழே சாச்சி பிரிவாக்கும்.
ஏண்டா பஞ்சாயத்துக்குன்னு வந்துட்டு நீங்களா பேசிக்கிட்டா எப்படியா? பஞ்சாயத்து சொல்றது கேளுங்கப்பா.
ஏ பெருசு, எங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடோட வாழ்றவங்க எவனுக்கும் கட்டுப்பட்டெல்லாம் வாழ முடியாது. ஏதோ போனா போட்டுன்னு வந்து நின்னா என்ன லந்தா?
ஏப்பா அம்மாவாசி, 3 தலைமுறையா நீங்களும் ஊருக்காக வாழ்ந்த குடும்பம் தானையா? பேசிட்டு இருக்கிற இடம் கூட கோயிலுக்காக உங்க சியா கொடுத்த இடம் தானே இது. யாராச்சும் மறுக்க முடியுமா?
அதானே. ஏப்பா துரைப்பாண்டி, என்னப்பா பஞ்சாயத்துக்குன்னு கூட்டிட்டு வந்துட்டு கம்முண்டு உட்காந்துக்கிட்டா எப்படியாப்பா? என்னன்னு சொல்லப்பா.
இங்க பாருங்கப்பா, வெளிப்படையாவே பேசுறேன். முதல்ல அங்கன களவாண்டாங்க, இங்கன களவாண்டாங்க. போனா போகட்டும்னு பொறுத்துக்கிட்டு இருந்துட்டோம். இன்னைக்கு என் வீட்டுக்குள்ளேயே கையை வச்சிருக்காங்க. இந்த பஞ்சாயத்து மேல மதிப்பு இருக்கிறதுனால தான் நான் இங்க வந்து உக்காந்துருக்கேன். இல்லாட்டி எவனா எங்க எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும்.
ஹே, இங்கே வரா மாப்பிள. 8 நாட்டுல களவாண்டு தலை நிமிந்து வாழ்ந்துக்க நம்மளை தலைகுனிய வைக்கணும்னு இந்த பஞ்சாயத்தை கூட்டிருக்காங்கடா. போய் போய் இந்த செத்தவன் வீட்டுல போய் களவாணுவான்.
நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா, சொல்றது கேட்கல. நிறுத்துங்க. நீ போடா, போங்கடா, சொல்றத கேளுங்கப்பா. இங்க வாருப்பா, உங்களுக்குள்ள கை இழப்பு வந்துடக்கூடாதுன்னு ஊரே ஒண்ணு கூடி நின்று பேசிக்கிட்டு இருக்கா. முத பஞ்சாயத்தை மதிக்க பாருங்கப்பா.
இங்க அரிசியா 8 ஊர் எங்க அப்பன் சொல்லுக்கு இன்னைக்கும் கட்டுப்படும். இன்னைக்கு எந்த ஊருக்குள்ள காலை வச்சாலும் கணேசபுரம் பிரசிடென்ட் வீட்டுல களம் விட்டாங்கன்னு தான் பேச்சு. வெளியே தலை காட்ட முடியல. இவங்களால எங்க மானம் போச்சு, எங்க மரியாதை போச்சு.
ஆமாடா, உங்க அப்பா இதுக்கு முன்னாடி பெரிய ஜனாதிபதியா இருந்தேன், இப்பதான் கௌரவம் தொங்கி போய் கிடக்காக்கும். போடா இல்லை.
வேணாம்டா.
இப்போ என்ன கொடுத்துட்டாங்க வேணாம்ன்ற?
இங்கே ரமாசி, உனக்குன்னு ஆளு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இங்கே பாரு, எடுத்திருந்தா சொல்லு, உனக்குன்னு நாங்க இருக்கான்.
ஆமாயா, பூரா பையில முடி கலந்தே இருக்கீங்க. இருந்த என்ன புரேசனா? இந்தா உட்காந்துருக்கல பெரிய பையன் பிரசிடண்ட். நல்லா வாழ்ந்துக்கு இருந்த எங்க அப்பன் ஆத்தா வாழ்க்கையை கெடுத்தவங்களே இவங்க தானையா? எங்க பிரிக்காத சொத்தை தான் தம்பி தானம் தர்மம்னு ஊருக்கு அள்ளி கொடுத்து அழிச்சிருவானுன்னு சொல்லி சொந்த குழந்தையாலே இவங்க. அதை பார்த்து தானே ஆத்தா அரளிவதையை அரைச்சு குடிச்சு ரவையோட ரவையா செத்து போச்சு. எங்க தன்னை நம்பி வந்தவளை காப்பாற்ற முடியலையேன்னு சொல்லி எங்க அப்பனை விட்டத்துல நாண்டுக்கு தொங்கிட்டேன். நானும் அப்பன் ஆத்தா இல்லாத அனாதையா நடுத்தருவுக்கு வந்துட்டேன். இதை பூரா இந்த ஊரு பாத்துக்கு தானே இருந்துச்சு. என்னத்தை புடிங்க பிடிங்க.
ஐயா, தேவலா பேச்சுல இங்க வேணாம். களவாணி பயில எங்களையும் சரிசம நிக்க வச்சு பேச வச்சது தப்பு. இதுல அவன்கிட்ட போய் நியாயத்தை கேட்டா எப்படி இருக்கும்? இப்படித்தான் இருக்கும். இங்காரு, என் வீட்டுல வந்து களவாண்டுற அளவுக்கு எவனுக்கும் தைரியம் கிடையாது. இவங்க ஏதாவது செஞ்சிருக்கணும். அவங்க வாழ்ற பம்பு சட்டை சோதிச்சா தெரிஞ்சு போக. அங்கதான் வச்சிருக்காங்க.
ஏலே சின்ன பாண்டி, எடுத்ததை பூரா எங்க வச்சிருக்கேன்னு கரெக்டா சொல்லிவிட்ட. அந்த காலத்துல கொடுத்தேன் உங்க ஆத்தால எங்க அப்பையும் வச்சிருந்தேன், அதை சொல்லாம விட்ட.
எங்க அப்பா மேல கைய வச்சா.